பெருமாள் புதூர், உடுமல்பேட்டு வட்டாரத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனகராஜ் கருணாகரன் ஃபீல்டில் இருக்கிறோம். இவர் வந்துட்டு இப்போ ஆடுதுறை 54ன்ற சன்ன ரகத்தை போட்டிருக்காரு. அதை பற்றி அவர் சொல்லணும். கருணாகரன், இப்போ நீங்கள் இந்த ADT 54ன்ற புதிய ரகத்தை உங்களுக்கு கொடுத்தோம்.
சார். சார்.
இந்த ரகம் பற்றி உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இதுக்கு முன்னாடி என்ன ரகம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க?
ADT 45 சாவித்திரின்னு சொல்லி ஒரு இட்லி அரிசி குண்டு, இது ரெண்டும் போட்டிருக்குறேங்க.
குண்டு அரிசி போட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து நீங்கள் சன்ன ரகம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
முன்னாடி அந்த குண்டு ரகம்லாம் போடும்போது ஒரு ஏக்கருக்கு என்ன விளைச்சல் வந்துச்சு?
ஒரு 25 சலகை வந்ததுங்க சார்.
25 மூட்டை அப்படின்னா ஒரு 2500 கிலோ வருமா?
ஆமாங்க. ஆமாங்க.
ரைட்டு. இப்போ இதில் எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு இது வந்து ஒரு 30 சலகை வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
ஒரு 3000 கிலோ ஒரு இதுக்கு வரும்னு நினைக்கிறீங்க.
நல்லா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
நோய் பூச்சி தாக்குதல்லாம் முன்னாடி இருந்த ரகத்துக்கும் இந்த ரகத்துக்கும் எப்படி வித்தியாசம் இருந்துச்சு? இதில் நோய் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்துச்சா கம்மியாக இருந்துச்சா?
இது கம்மியாக இருந்ததுங்க.
முன்னாடி இருந்த ரகத்தை விட இது கம்மியாக இருக்குது.
இது கம்மியாக இருந்தது.
முன்னாடி நீங்கள் சாவித்திரி சிஆர் நிறையா இருந்துச்சு.
ஆமாங்க. தண்டு புழு இதெல்லாம் விழுந்ததுங்க.
இதில் தண்டு புழு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் இல்லைங்க.
ஆக உங்களுக்கு மருந்தடிக்கிற செலவும்.